மேச ராசி நண்பர்களை, இன்றைக்கி உங்கள் பிளானிங்லாம் சூப்பராக இருக்கும். அதே மட்டும் நீங்கள் வந்து எதுவும் பிளானிங் பண்ணி வந்து இப்போ வீடு, மனை, இந்த வாகனம், இந்த பிஸ்னஸில் அதெல்லாம் கைட் பண்ணுவீங்க. இன்றைக்கி ஃபுல்லாக உங்கள் பிளானிங் தான் அதில் வெற்றி தான். இன்றைக்கி கல்யாணம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி நண்பர்களை, இன்றைக்கி நீங்கள் பயணம் பண்ணுவீங்க. அதே மட்டும் 10 பேருக்கு நீங்கள் வந்து உதவி பண்ணுற மட்டும் அந்த வாய்ப்புகள் இருக்கும். நீங்களும் உதவி பண்ணுவீங்க. இன்றைக்கி நாள் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் வந்து தின்பண்டம் மேலே அதிகமாக ஆர்வம் கொள்வீங்க. அதனால் அதிகமாக திம்பீங்க. அதே மட்டும் எனக்கு ஃபேமிலிக்குள்ளே நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு இன்றைக்கி ஜாலியாக லைஃப்பை ஓட்டுவீங்க. நல்ல ஃபேமிலிக்குள்ளே எந்த பாதிப்பும் இல்லை. இன்றைக்கி நிறம் கருப்பு நிறம். கடகராசி நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் யார் எது சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. நான் பண்ணுறதான் கரெக்டு அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணுவீங்க. அதில் ஒரு வந்து கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க. அதே மட்டும் அதை நீங்கள் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். அதில் வெற்றி உங்களுக்கு வந்து உண்டாகும். நீங்கள் தான் ஒரு தெளிவு பிறக்கும் உங்களுக்கு. இன்றைக்கி நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்றைக்கி ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே மட்டும் நீங்கள் படிப்புக்காக செலவு பண்ணுவீங்க. அதே மட்டும் நீங்கள் ஏதோ கிளாஸு போய் சேருவீங்க. அது ஆஃப்லைனாக இருந்தாலும் சரி, ஆன்லைனாக இருந்தாலும் சரி, அதுக்காக செலவு பண்ணுவீங்க. நீங்கள் படிப்புக்காக செலவு பண்ணுறதுக்கு இந்த வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்குள்ள நேரம் நீல நிறம். கன்னி ராசி நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் எதெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அதெல்லாம் கண்டிப்பாக வாங்குவீங்க. அதே மாதிரி நீங்கள் ஆடம்பரம் வந்து பொருளாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி எல்லாத்தையும் வெற்றி வந்து உண்டாகும். இன்றைக்குள்ள நேரம் கிரீன். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைக்கி பொருளாதாரத்தில் ஏற்றம் கிடைக்கும். அதே மட்டும் நீங்கள் இப்போ வந்து ஆடிட்டிங்கில் இருந்தீங்கன்னா எப்படின்னா கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக சப்மிட் பண்ணுவீங்க. அதனால் புது நம்பிக்கை வந்து உண்டாகும் உங்களுக்கு. இன்றைக்குள்ள நிறம் சிமெண்ட் நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்றைக்கி உங்கள் மனசு சுத்தமாக இருக்கும். அதனால் கோயில் குளம் இல்லை தான தர்மம் அதெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பண்ணுவீங்க. அதனால் இன்றைக்கி நாள் நல்லாயிருக்கும். உங்களுக்கு லைஃப்பும் இனிமேல் சூப்பராக இருக்கும். இன்றைக்குள்ள நிறம் கிரே. தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் இப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லை சிறு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாம் டபுளான வாய்ப்பு இருக்குது. அதே மட்டும் அறிவுபூர்வமான ஆளை நீங்கள் சந்திப்பீங்க. அவங்க மூலமாக நீங்கள் வந்து நிறையா கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நேரம் வெள்ளை. மகர ராசி நண்பர்களே, இன்றைக்கி நாள் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மட்டும் ஒரு பெண் மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய வந்து லாபம், ஹெல்ப் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உள்ள நிறம் வெள்ளை நிறம். கும்பராசி நண்பர்களே, இன்றைக்கி எதா இருந்தாலும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. அப்படி ஹேண்டில் பண்ணாலே எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இன்றைக்கி உள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி நண்பர்களே, இன்றைக்கி யோகமான நாள். என்ன நினச்சாலும் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதில் வெற்றி உண்டாகும். இன்றைக்கி உள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். நன்றி.